RoboShankarோட மருமகன் karthik இருபத்தி ஏழு ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்தி நடத்திட்டு வராரு. தான் சொந்தமா கட்டின அன்பு இல்லம் அப்படின்ற வீட்டுல இந்த குழந்தைகளை தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் karthik செஞ்சுட்டு வராரு. நடிகர் RoboShankarோட மகளும் நடிகையுமான indraja சங்கரும் கார்த்திக்கும் லாஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி மதுரையில கோலாகலமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து சென்னையில ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான திருமண வரவேற்பு கூட நடந்தது. இதுல நிறைய செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிட்டாங்க. indraja தன்னோட மாமா கார்த்திகையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தன் தாய் மாமா அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வந்த நிலையில அவர் ரோபோ சங்கரோட மனைவி Priyankaவோட சொந்த தம்பி இல்ல அப்படின்ற ஒரு தகவல் ரிலீஸ் ஆச்சு. ஆதரவற்ற தன்னை Priyanka தான் தத்தெடுத்து வளர்த்தாரு அப்படின்னு karthik பேசினது நிறைய பேரை ஆச்சரியத்துல ஆழ்த்திடுச்சு. அது மட்டும் இல்லாம karthik இருபத்தி ஏழு ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துட்டு வராரு. ஆமாங்க, தான் சொந்தமா கட்டின அன்பு இல்லம் அப்படின்ற வீட்டுல தான் இந்த குழந்தைகளை தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் karthik பண்ணிட்டு வராரு. இவரோட வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு கிடைக்குமா. பசியோட யாரு வந்தாலும் இவரோட வீட்டுல சாப்பிடலாமா. தினமும் பசியோட வரவங்களுக்கு இலவசமா சாப்பாடும் கொடுத்துட்டு வராரு. social service பண்றதுல ஆர்வம் கொண்ட karthik அதுக்கேத்த பெண் கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் இவருக்கு ஆதரவா இருக்கிற வகையில indraja அவரோட வீட்டுல இருக்கிற குழந்தைகளை கவனிச்சுட்டு வராங்க. பிரபல யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டியளிச்ச karthik, அன்பு இல்லத்துக்கு வந்தா எப்பவுமே சாப்பாடு இருக்கும். கீரை விற்கிறவங்க, முடியாதவங்கன்னு யார் வேணாலும் இங்க வந்து சாப்பிடலாம். இதே மாதிரி கடைசி வரைக்கும் என்னோட சேவை செய்யணும் அப்படின்றது தான் என் ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கார்த்திகோட வீட்டுல குழந்தைங்க படிக்கிறதுக்கான ரூம், புத்தகங்கள் வைக்கிறதுக்கான ரூம், ஓய்வெடுக்கிற ரூம்னு நிறைய ரூம்ஸ் இருக்கு. தனக்கு குழந்தைகள் பிறந்தாலும் அவங்களுக்கு கூட இந்த வீடு இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த வீடு இருக்கும் அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு. தன்னோட ஆறு வயசுல அப்பாவை இழந்த தனக்கு இந்த சொசைட்டி நிறைய உதவிகள் பண்ணியிருக்கதால இந்த சொசைட்டிக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்ற உயரிய நோக்கத்துல தான் இந்த உதவிகளை செஞ்சுட்டு வராரு. பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துக்கிட்டே படிச்சு முன்னேறின karthik தன்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வராரு. இப்போ அவங்களோட indrajaவும் சேர்ந்திருக்காங்க. indrajaவும் இப்போ குழந்தைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்றது, குழந்தைகளை அன்போட கவனிச்சுட்டு வராங்களாம். karthik and indrajaவோட சேவை தொடரணும் அப்படின்னு இதை பார்த்த கேள்விப்பட்ட நிறைய பேர் வாழ்த்திட்டு வராங்க.